தனுசு ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கான பிறப்பிற்கான பலன் அப்படின்னு பார்க்கும்போது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் ஃபினான்ஷியல் ரீதியாகவும் சரி, இல்லை இவங்களுடைய சஜஷன் மைண்ட் செட் ரீதியாகவும் சரி, தனியாக இருந்து தான் அவங்க கோத்ரூ பண்ணி வருவாங்க.
சரி.
ஆனால் அதற்கான எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, நம்ம அதுக்கான உதவிகள் செய்யணும்.
கான
இதனாலேயே அவங்களுக்கு நிறைய இன்ப அதிர்ச்சிகள்லாம் அப்பப்போ நடக்கும். ஸோ யூனிவர்ஸ் அவங்களுக்கு பண்ணலாமா வேண்டாமா, இல்லை ஒரு இதை சூஸ் பண்ணிட்டு அதை கண்டினியூ பண்ணலாமா டிஸ்கண்டினியூ பண்ணலாமா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஸ், அதை ஃபுல்ஃபில் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இவங்க வந்து அதை பேஸ் பண்ணி யோசிச்சுக்கிட்டே நிறைய பண்ணாமலே விட்டுருவாங்க.
கன்ஃபியூஷன்லயே
அந்த மேரேஜ் லைஃப்ல எதெல்லாம் இவங்களுடைய கடமைன்னு இருக்கோ அதை செய்யாம கூட.
உகந்த நிறம் அப்படின்னா எதை சொல்லுவீங்க? ஏதோ ஒரு இன்டர்வியூக்கோ இல்ல ஒரு நல்ல காரியத்துக்கு இவங்க செல்லும் பொழுது, இல்ல ஏதாவது ஒண்ணு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, அது எனக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறாங்க, அந்த மாதிரி விஷயங்களை இவங்க அந்த மாதிரி விஷயங்களை எதிர்நோக்கி செல்லும் பொழுது என்ன நிற உடை பயன்படுத்துவது சிறப்பு?
ஸோ இவங்க
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, tarot card reader, spiritual healer Sara மேம தான் சந்திக்க வந்திருக்கோம். நிறைய விஷயங்கள் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம் டேரட் கார்டு மூலமா. அதுல பர்டிகுலரா நம்ம இன்னைக்கு பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரம்மன் எழுதிய விதி. அதாவது ஒவ்வொரு மனிதருக்கும் படைப்பின் ரகசியம் அப்படின்னு இருக்கும். பிரம்மா தான் நம்மள படைச்சிருக்காரு, சிருஷ்டி அப்படின்றத பண்ணியிருக்காரு. சோ நம்மளுடைய லைஃப் எப்படி அமைய போகுது, ஒவ்வொரு ராசிக்காரருக்குமான வாழ்க்கை லைஃப் ப்ரெடிக்ஷன் எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத தான் இன்னைக்கு டேரட் கார்டு மூலமா தெரிஞ்சுக்க போறோம். அதுல நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு மேடம் கொடுக்க இருக்காங்க. சோ முழு பதிவையும் பாருங்க, நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு இந்த பதிவின் மூலமாக கிடைக்கும். அதே மாதிரி மேடம் நீங்க சந்திக்கணும், டேரட் கார்டு மூலமா உங்களுடைய பிரச்சனைகளை நீங்க தீர்த்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. ஸோ ஆன்லைன்லயும் நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். வீடியோலயும் நம்பர் இருக்கு, டிஸ்கிரிப்ஷன்லயும் நம்பர் இருக்கு. நம்பரை தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணி நீங்க உங்களுடைய லைஃப் ப்ரெடிக்ஷனையும் பார்த்துக்கலாம், மற்ற விஷயங்களையும் நீங்க ஈஸியா தெரிஞ்சுக்க முடியும். வாங்க இப்ப நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
மேம், ஒவ்வொரு ராசிக்குமான பலாபலன்கள், அதுவும் அவங்களுடைய பிறப்பு பலாபலன்கள் ரொம்ப அழகா சொல்லிட்டு வரீங்க. அந்த வகையில இன்னைக்கு வந்து தனுசு ராசி, தனுசு ராசிக்கு டேரட் கார்டு மூலமா பிறப்பு பலன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க மேம்.
ஸோ தனுசு ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கான பிறப்பிற்கான பலன் அப்படின்னு பார்க்கும்போது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இவங்க வந்து சோலோவாக தான் அவங்க பெர்ஃபார்ம் பண்ணி வருவாங்க லைஃப்பில் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அது ஃபினான்ஷியல் ரீதியாகவும் சரி, இல்லை இவங்களுடைய சஜஷன் மைண்ட் செட் ரீதியாகவும் சரி, தனியாக இருந்து தான் அவங்க கோத்ரூ பண்ணி வருவாங்க. ஆனால் அதற்கான ஒரு பலமும் அதற்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் வாழ்க்கை அனுபவமும் நிறைய அவங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதே மாதிரி ரொம்ப ஓப்பன் ஹார்ட்டடாக இருப்பாங்க, ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பாங்க. ஸோ இதனால நிறைய நன்மைகள் கூட அவங்களோட லைஃப்ல வந்து நிறைய நன்மைகள் தான் நடக்கும். தீமைகள்லாம் அது வந்து ரொம்ப குறைவு தான், நன்மைகள் அதிகமாக நடக்கும். அந்த ஓப்பன் ஹார்ட்டட் கைண்ட்னஸ்க்காகவே நிறைய வந்து மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணோம் அப்படியே ஒரு டெண்டன்சி இருக்கும். இது எல்லாமே ஏன்னா நம்ம தனிமையா இருந்து போராடுறோம், நம்ம தனிமையிலேருந்து ஒரு விஷயம் சாதிச்சு கொண்டு வரோம். ஸோ அது மற்றவங்களை அந்த ஸ்டேஜில் வச்சு பார்ப்பாங்க. அப்போ அவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, நம்ம அதுக்கான உதவிகள் செய்யணும். இதனாலேயே அவங்களுக்கு நிறைய இன்ப அதிர்ச்சிகள்லாம் அப்பப்போ நடக்கும். ஸோ யூனிவர்ஸ் அவங்களுக்கு இவங்க எப்படி நல்லது நினைக்கிறாங்களோ மற்றவங்களுக்கு, யூனிவர்ஸும் அவங்களுக்கான அந்த சர்ப்ரைஸான விஷயங்கள்லாம் அப்பப்போ கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு இருக்கு. ஆனால் மோர் ஓவர் இவங்க தனிமையாக இருந்து போராடி தான் அவங்க வந்து அவங்களுடைய வில் பவரை வெளியே கொண்டு வருவாங்க. அண்ட் நிறைய லைஃப் கைடன்ஸ் அவங்களுக்கு ஓனாகவே ஓன் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்தே கிடைக்கும் இவங்களுடைய லைஃப்ல அப்படின்னு இருக்கு.
Super ma'am. அதே மாதிரி படிக்கக்கூடிய, கல்வி கற்கக்கூடிய தனுசு ராசி பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க? அவங்க லைஃப்ல என்ன மாதிரி சூஸ் பண்ணா, என்ன மாதிரி கரியர் அவங்க எடுத்துக்கிட்டா அவங்க லைஃப் இன்னும் ஷைன் ஆகும்?
ஸோ இவங்களை வந்து ரொம்ப கன்ஃபியூஷனில் தான் இருப்பாங்க எப்போவுமே. கரியர் பொறுத்த வரைக்கும் இல்லை ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருப்பாங்க. பண்ணலாமா வேண்டாமா, இல்லை ஒரு இதை சூஸ் பண்ணிட்டு அதை கண்டினியூ பண்ணலாமா டிஸ்கண்டினியூ பண்ணலாமா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருப்பாங்க. ஸோ மோஸ்ட்லி இவங்களுக்கு வந்து எது செட் ஆகலையோ அதில் போகாமல் இருக்கிறது நல்லது. அது மற்றவங்க சொன்னாலும் சரி, இல்லை இவங்களுக்கு பிடிச்சாலும் சரி, பிடிச்ச படிப்புல கூட இவங்களுக்கு சூட் ஆகலை அப்படின்னா அது போகாமல் இருக்கிறது நல்லது. ஸோ எதா இருந்தாலும் இவங்க தெளிவான மனநிலையில இருக்கும் போது முடிவுகள் எடுக்கணும், படிப்பு சார்ந்து வேலை சார்ந்து. அப்படி எடுத்தா கரெக்டா இருக்கும். ஒரு குழப்பத்தோட எடுக்கும் போது அண்ட் அதை பாதியிலே ட்ரா பண்ணிட்டு வேற இதுக்கு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க இந்த மெடிக்கல் சார்ந்த விஷயங்கள் அந்த ஃபீல்டெல்லாம் ட்ரை பண்ண நினைச்சாங்கன்னா அது தாராளமாக வந்து பண்ணலாம். அவங்களுக்கு ரொம்ப சூட்டபிளாக இருக்கும்.
ஓகே மேம். திருமணம் அப்படிங்கிற பட்சத்துல இவங்க வந்து என்ன மாதிரி தன்னுடைய துணையை சூஸ் பண்றது வந்து இவங்க லைஃபுக்கு பெஸ்டா அமையும்?
ஸோ இவங்களுக்கு வந்து திருமணம் சார்ந்த விஷயம்னாலே கொஞ்சம் பயம் இருக்கு, கொடுக்கும் அப்படின்னு இருக்கு. இப்போ மேரேஜ் ஆயிடுச்சுன்னா பரவாயில்ல, ஆனால் ஆக போறவங்களுக்கு எப்பவுமே ஒரு பயம் கொடுக்கும். ஏன்னா நம்ம அந்த லைஃப் பார்ட்னர் லாங் லாஸ்டிங்காக வருவாங்களா இல்லை தனிமையில் நின்றுடுவோமான்றது ஒரு பயம் அவங்களுக்கு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதை ஃபுல்ஃபில் பண்ணணும் ஃபுல்ஃபில் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இவங்க வந்து அதை பேஸ் பண்ணி யோசிச்சுக்கிட்டே நிறைய பண்ணாமலே விட்டுருவாங்க. அந்த மேரேஜ் லைஃப்ல எதெல்லாம் இவங்களுடைய கடமைன்னு இருக்கோ அதை செய்யாம கூட விட்டுருவாங்க. ஸோ இந்த ஒரு பயம், ஹெசிடேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும் அவங்களுக்கு. அப்போ அவங்களுடைய பார்ட்னர் அந்த பயத்தெல்லாம் கிளியர் பண்ற மாதிரியும், இவங்களுடைய ஒரு அந்த ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே கொண்டு வர மாதிரியும் இருக்கக்கூடிய, இவங்க இன்ட்ரோவெர்ட்னா ஒரு எக்ஸ்ட்ரோவெர்ட் பார்ட்னரை வந்து ஃபிக்ஸ் பண்ணாங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
ஓகே, திருமணம் ரொம்ப அழகா சொன்னீங்க. அது மாதிரி கல்விக்கும் சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி இவங்களுடைய லைஃப்ல ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன் அப்படின்னா எந்த கடவுளை இறுக பற்றி கொள்வது சிறப்பு?
ஸோ இவங்க வந்து எஸ்பெஷலி திருச்செந்தூர் முருகரை வந்து பிடிச்சுக்கலாம். ஸோ அவரை பிடிச்சுக்கிட்டா இவங்க லைஃப்ல மாற்றங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு மாதிரி பிளெயினாக போயிட்டு இருக்கு லைஃப், டவுனாக போயிட்டு இருக்கு அப்படின்னா கூட டக்குன்னு திருச்செந்தூர் வந்து போயிட்டு வந்தாங்கன்னா உடனே ஒரு மாற்றம் அவங்களுக்கு உடனடியாக நடக்கும். எல்லாருக்கும் வந்து மாத கணக்கு வார கணக்கு கூட இருக்கும், இவங்களுக்கு மறுநாளே நடக்கும். ஸோ திருச்செந்தூர் முருகர் வழிபாடு அவங்களுக்கு ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே மேம், இவங்களுக்கு உகந்த நிறம் அப்படின்னா எதை சொல்லுவீங்க? ஏதோ ஒரு இன்டர்வியூக்கோ இல்ல ஒரு நல்ல காரியத்துக்கு இவங்க செல்லும் பொழுது, இல்ல ஏதாவது ஒண்ணு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, அது எனக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறாங்க, அந்த மாதிரி விஷயங்களை இவங்க அந்த மாதிரி விஷயங்களை எதிர்நோக்கி செல்லும் பொழுது என்ன நிற உடை பயன்படுத்துவது சிறப்பு?
ஸோ இவங்க வந்து வயலட் கலரும் ரெட் கலரும் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த ரெட் அண்ட் வயலட் வந்து அவங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அண்ட் நல்ல லக்கியான கலர்ஸாக அவங்களுக்கு வந்து அமையும் எப்போவுமே. ஸோ அவங்க அந்த கலர்ஸ் யூஸ் பண்ணிட்டு அவங்க எந்த காரியம் செஞ்சாலும் அது பெஸ்ட்டான ரிசல்ட் கொடுக்கும். ஸோ இந்த ரெண்டு கலர்ஸ் அவங்க யூஸ் பண்ணலாம்.
ஓகே மேம், ரொம்ப அழகா ஒவ்வொரு ராசிக்கும் டேரட் கார்டு மூலமா ரீட் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த வகையில இப்ப இந்த டேரட் கார்டு வச்சு வேற என்னென்ன மாதிரி விஷயங்கள் மக்கள் வந்து பயன்படுத்திக்க முடியும், என்ன பிரச்சனைகளுக்கு தீர்வு எடுத்துக்கலாம்?
ஸோ டேரட் கார்ட்ஸை வச்சு மேனிஃபெஸ்டேஷன்ஸ்லாம் பண்ணலாம். மேனிஃபெஸ்டேஷன்ஸ் அண்ட் வந்து ப்ரேயர் பண்ணலாம், மேனிஃபெஸ்டேஷன் பண்ணலாம். ரிச்சுவல்ஸ் கூட சில பேர் பண்ணுவாங்க, ஸ்பெல் ஒர்க் ஷாப்லாம் பண்ணுவாங்க டேரோ கார்ட்ஸை வச்சு. ஏன்னா ஒரு ஒரு கார்டுக்கு ஒரு ஒரு எனர்ஜி நம்மளுக்கு கிடைக்கும், ஒரு ஒரு தன்மை இருக்குது, பவர் இருக்குது. அப்போ ஒரு ஒரு கார்டு அந்த கார்டுக்கு என்ன பவர் என்ன தன்மைன்றது நம்ம டேரோ பற்றி படிக்கும் போது அது தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்போது அந்த மாதிரி கார்ட்ஸ் வச்சு நம்ம இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம பண்ணலாம். ஒரு ப்ரெடிக்ஷன் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான ஒரு சில மேனிஃபெஸ்டேஷன் பூஜைகளும் டேரோ கார்ட்ஸ் வச்சு பண்ணலாம்.
ஓகே மேம், இப்ப ஸ்பிரிச்சுவல் ஹீலிங்கும் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. சோ இந்த ஸ்பிரிச்சுவல் ஹீலிங் மூலமா ஒருவரை எந்த விதத்துல குணப்படுத்த முடியும்? ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு அவங்களுக்கு, அதை கியூர் பண்ணணும் அப்படின்னா அது எந்த அளவுக்கு கை கொடுக்கும்?
ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்கள வந்து உள்ளே இருந்து நம்ம வந்து கிளியர் பண்ணோம். சப்கான்ஷியஸில் ரொம்ப அடி வாங்கியிருப்பாங்க, அதை ஃபர்ஸ்ட் கிளியர் பண்ணுவோம். இந்த ஹீலிங் அவங்க எடுக்கும் போதே அவங்க ஃபர்ஸ்ட் சொல்றது, நான் ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருந்தேன், ரொம்ப அமைதியை வந்து நான் உணர்ந்தேன், பாசிட்டிவாக இருக்கு. ஸோ அப்போ அந்த ஒரு விஷயம், அந்த ஒரு பாசிட்டிவ், ரிலாக்ஸேஷன், அமைதி, இந்த மூணு ஒரு மனுஷனுக்கு அமைஞ்சாலே அவனால் எதை வேணாலும் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அப்போ அந்த விஷயத்தை தான் நம்ம ஸ்டார்டிங்கில் கொடுப்போம், அவங்களுக்கு ஸ்ட்ராங்காக அதில் பதிய வைப்போம். அதை பதிய வச்சுட்டு தென் அவங்க எதுக்காக ஹீலிங் எடுக்கிறாங்களோ அதை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு போகும்போது அவங்களுக்கு அதனுடைய பெனிஃபிட்ஸ் வந்து 100% கிடைக்கும்.
ஓகே மேம், ரொம்ப அழகா தனுசு ராசி நேயர்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கை முழுக்க என்னென்ன விஷயங்களை அவங்க ஃபாலோ பண்ணா சிறப்பு, எந்த கடவுளை அவங்க வந்து பின்பற்றணும், அதே மாதிரி என்ன நிறத்தை யூஸ் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். நன்றி.
நன்றி.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா இதை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சாரா மேம் கிட்ட நீங்க டேரட் கார்டு பார்க்கணும், இல்ல ஹீலிங் கத்துக்கணும், இல்ல ஹீலிங் உங்களுக்கே செஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் போயிட்டு இருக்கு, அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நிச்சய தீர்வு டேரட் கார்டுல இருக்கு. திருமண தடை, இல்ல புத்திர பாக்கிய தடை, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு, இல்ல என்னோட லைஃபை எப்படி அமைச்சுக்கிறதுன்னு எனக்கு தெரியல, என்னோட பார்ட்னர் எப்படி அமைய போறாங்க அப்படின்றது எனக்கு தெரியல, இந்த மாதிரி சிறு சிறு விஷயங்கள்ல இருந்து பெரிய விஷயம் வரைக்கும் டேரட் கார்டு மூலமா நீங்க சொல்யூஷன் எடுத்துக்கலாம். சோ அதுக்கு வீடியோல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி மேடம் கிட்ட ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.